ஒரு ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களோட ஜாப் ப்ரொஃபைலை எவ்வளோ டீப்பாக, எவ்வளோ இன்டெப்த்தாக ட்ராவல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தான் உங்கள் ப்ரொஃபைலை நீங்கள் வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். அப்போ அந்த லேர்னிங், நான் கண்டினியூஸ் லேர்னிங் பற்றி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கூட பாருங்கள். இந்த கண்டினியூஸ் லேர்னிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் ஜாப் ப்ரொஃபைலை நீங்கள் இன்னும் ரிஃபைன் பண்ணி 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 அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த வேல்யூ அடிஷன் எல்லாமே உங்களோட ப்ரொஃபைலை நீங்கள் காமிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து காஸ்ட்டாக மாறும். ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கு வந்து மேலே மேலே அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா இது வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வாய்ப்பில் நீங்கள் வந்து மல்டிபிள் ஃபங்க்ஷன், மல்டி ஃபங்க்ஷன்ஸ் நிறையா நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. ஒன்று உங்களோட போர்ட்ஃபோலியோ, உங்களோட டிபார்ட்மெண்ட் தொடர்புடையது, இன்னொன்று மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் தொடர்புடையதை நீங்கள் வந்து மல்டி ஃபங்க்ஷன்ஸ் நிறையா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து மேலே மேலே இந்த ஒர்க்கை ரெஸ்பான்சிபிலிட்டி ஆட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா கூட you happily welcome it. நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து அக்செப்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாமே உங்களோட ப்ரொஃபைலை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு பிளான்ட் ஹெட் அப்படின்றவங்க என்ன பண்ணுறாங்க, மல்டி ஃபங்க்ஷன்ஸ் தானே பார்க்குறாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடிஸும் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி இவங்களுக்கு தான் ரிப்போர்ட்டிங் பண்ணுறாங்கல்ல. அப்போ அந்த ஒரு plant head should be having versatile exposure to all the portfolios. எல்லா போர்ட்ஃபோலியுமே அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்ல. அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு பிளான்ட்டையே ஹெட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு எபிலிட்டி கொண்ட ஒரு ப்ரொஃபைலாக உங்கள் ப்ரொஃபைல் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லை, அதுவும் இந்த யங் ஸ்டேஜில். ஸோ இதை நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து ஃபினான்ஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஃபினான்ஸில் உங்களுக்கு வந்து சில ஒர்க்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது கூடவே உங்களுக்கு வந்து சப்ளை செயின் வந்து கொஞ்சம் சில ஆக்டிவிட்டிஸ் ஆட் பண்ணுறாங்க. இது வந்து நோவே கனெக்டட் வித் ஃபினான்ஸ், ஆனால் இதெல்லாம் வந்து சப்ளை செயின் ஃபங்க்ஷன்ஸ். இது உங்களுக்கு நல்லா தெரியுது. இருந்தாலும் கூட மேனேஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா you welcome it and you try to accept it. உங்களுக்கு வந்து வேலை பளு, உங்களுக்கு வந்து ஒர்க்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அப்படிலாம் இல்லாத வரைக்கும் இது ஓகே, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் இருக்குது, அந்த டைமில் இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் போது அந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த சப்ளை செயின் ஃபங்க்ஷனை கூட நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து ப்ரொடக்ஷனில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் பிளானிங் ஒர்க் கொடுக்குறாங்க, இல்லை வேறு ஏதோ சில ஒர்க் வந்து ஆட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணுறது நல்ல விஷயம்தான். இது மாதிரி இந்த அதுவும் யங் ஸ்டேஜில் ஒரு ஃப்ரெஷராக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஒரு பட்டிங் ப்ரொஃபஷனலாக இருக்கிறீங்க, இந்த டைமில் உங்களுக்கு இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆட் பண்ணுறாங்கன்னும் போது உங்க நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இன்டர்வியூக்கு இங்கே போகும்போது இல்லையே அறியாமல் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸிபிட் ஆகும். இல்லை நான் அந்த ஒர்க்லாம் பார்த்துருக்கேன், எனக்கு அதெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். இந்த கான்ஃபிடன்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கே போய் ட்ரைனிங் எடுத்துப்பீங்க? வேற எங்கே உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் கிடைக்கும்? அந்த ட்ரைனிங் உங்களோட கரண்ட் கம்பெனிலே எக்ஸிஸ்டிங் ஆர்கனைசேஷன்லேயே கிடைக்குதுன்றது எவ்வளோ பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். அப்போ எனக்கு வந்து மேலே மேலே ஒர்க் கொடுத்துட்டே இருக்காங்க, இந்த சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணவங்க, அப்புறம் வேலையை விட்டுட்டு நின்னவங்க, இவங்கெல்லாம் கூட நான் மீட் பண்ணியிருக்கேன். எதனால் இந்த தவறை வந்து செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ல பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஏதோ இது படித்தோம் அது ரிலேட்டடாக ஏதோ பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோடு தான் அவங்க இருக்காங்களே தவிர மல்டிப்புளாக நிறைய லேர்ன் பண்ணிக்கணும், நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் மேலே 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 போகணும் அப்படின்ற அந்த தாகம், அவங்க அந்த தேர்ஸ்ட் வந்து அவங்ககிட்ட ரொம்ப கம்மியாக இருக்கிறது தான் இதெல்லாம் காட்டுது. அப்போ நான் வந்து எனக்கு வந்து மேலே மேலே ஒர்க்கை பைல பண்ணிக்கிட்டே இருந்தால் எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கணுமான்னு கேட்டால், to the maximum possible extent உங்களை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கம்பெனியில் என்கேஜ் பண்ணி வச்சுக்கிறதுக்கும், உங்கள் ப்ரொஃபைலை ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு நல்ல ப்ரொஃபைல் மெட்டீரியலாக மாற்றுறதுக்கும் இதெல்லாம் ஒரு டூல்ஸாக இருக்கும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணலாம், அக்செப்ட் பண்ணணும் தான். அப்போ தான் உங்கள் ப்ரொஃபைல் வந்து அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து உருவாகும். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து கவனித்து பண்ணும்போது உங்களுக்கே வந்து ஒர்க்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும். அப்போ அந்த கம்பெனியில் வந்து அட்லீஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் நீங்கள் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணி ஃபுல்லாக நீங்கள் அதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் வந்து அடுத்த ஜாப் போவீங்க. அடுத்த ஜாப் போகும்போது உங்களோட சிடிசி, உங்களோட மார்க்கெட் காஸ்ட்டு, உங்களோட செல்லிங் ப்ரைஸ் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். அதை நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக கஷ்டப்பட்டுலாம் உயர்த்த வேண்டாம், தானாகவே ஏறிடும். அப்போ இன்னொரு கம்பெனி போகும்போது உங்களுக்கு இதெல்லாம் தெரியுதுன்னும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே நல்ல பேக்கேஜ் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் கூட நீங்கள் ஃபைட் பண்ணி அதை கேட்டு வாங்க முடியும். இதுக்கான பாசிபிலிட்டிஸ், இதுக்கான விஷயங்கள், அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் வந்து உங்ககிட்ட உங்கள் ப்ரொஃபைலில் அது இருக்கணும். அது இருக்கிறதுக்கான எல்லா வழிகளையும் நீங்கள் உருவாக்கணும், நீங்களே உருவாக்கிக்கணும். அப்போ யங் ஸ்டேஜில் போகும்போது மேலே மேலே ஒர்க் கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லேர்னிங்காக இருக்கும். உங்களோட கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், நீங்கள் பேசுகிற விதம் இம்ப்ரூவ் ஆகும், உங்களோட நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு காஸ்ட்டாக மாறும். இது எங்கேயும் போயிடாது. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அசெட். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உங்களோட நாலேஜ் அப்படிங்கிற உங்களோட இன்டெலிஜென்ஸ், உங்களோட விஸ்டம் வந்து ஒரு அசெட். இந்த அசெட்டுக்கான வேல்யூ வந்து கண்டிப்பாக கிரியேட் ஆகும். அது நாளைக்கு இல்லைன்னா இன்னொரு கம்பெனியில், நெக்ஸ்ட் கம்பெனியில் உங்களுக்கு கண்டிப்பாக கிரியேட் ஆகும். அதனால் அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து தொடர்ந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைலோட வேல்யூ வந்து எக்ஸலண்ட்டாக போய்கிட்டே இருக்கும். நீங்கள் யார்கிட்டையும் வந்து இறங்கி ஜாப் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு வந்து எங்கெங்கே உங்களோட ப்ரொஃபைல் வந்து கரெக்டான ஸ்லாட்டில் போய் உட்காரும் அப்படின்ற உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அந்தந்த இடங்கள்லேருந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கால்ஸ் வர ஆரம்பிச்சிடும். எய்தர் த்ரூ கன்சல்டன்ஸ், இல்லை நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, இல்லை வந்து உங்கள் ப்ரொஃபைலை வந்து அங்கே கம்பெனியில் இருந்த ஒரு சீனியரோ ஜூனியரோ யாரோ ஒருத்தர் அங்கே அந்த கம்பெனிக்கு போயிருப்பாங்க, ஹெச்ஆர்லேயோ ஏதோ டிபார்ட்மெண்ட்டில் அவங்க உங்கள் ப்ரொஃபைலை வந்து ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. இப்படி வந்து இந்த ரெஃபரன்ஸ் வந்து அழகாக கிளிக் ஆகிடும். உங்களே அறியாமல் ஏதாவது ஒரு இடத்துல கரெக்டாக கிளிக் ஆகிடும். அதுக்கான பாசிபிலிட்டிஸ், அதுக்கான கேட்வே ஓப்பன் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் தான் அதை வந்து ப்ராப்பராக செய்யணும்.